இந்த பையன் என்னைக்கு இந்த சங்கிலி ஒண்ணு இல்லாம, என்னைக்கு இவன் வீட்டில் உட்காந்து எல்லாரையும் போல இவன் வேலை செஞ்சு நார்மலா இருப்பான்னு, இவன் என்னைக்கு இவன் எல்லாரும் மனுஷனை போல இவன் இருப்பான் அப்படின்னு சொல்லி மக்கள் அநேகம் இவனை எல்லாரையும் போல ஒருவனாய் பார்க்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் இவனோ வஸ்திரம் தெரியாமல் கல்லறையில குடியிருந்து ஒரு மிகப்பெரிய மோசமான வாழ்க்கை. அப்போ மக்கள் இவன் எப்படி வாழணும்னு விரும்பினார்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் அவனை வாழ வைத்தார். இயேசு ஒரு அற்புதம் செய்த போது மற்றவர்கள் எப்படி அவன் இருக்கன்னு விரும்பினார்களோ அப்படி இருப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்தாரு. சொல்லுங்க, மற்றவர்கள் என்னிடத்தில் எப்படி வாழ விரும்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அப்படி கர்த்தர் வாழ வைப்பாரு. சிலர் உண்டு, இந்த ஆளு நோயில்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். சில மனிதர்கள் நம்ம கஷ்டப்படுறோம்னா விரும்புன்றாங்க. ஆனா அந்த லிஸ்ட்டை வரல, அது நம்மளோட லிஸ்ட்டு கிடையாது. ஆனா சில மனிதர்கள் விரும்புவாங்க, இவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமா வாழணும், இவங்க சுகமா வாழணும், இவங்க கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், எல்லா மனிதர்களைப் போல இவர்களும் ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு விரும்புவாங்க. கண்டிப்பா இந்த கதரேனுடைய நாட்டில் உள்ள இவனை பார்க்கிற அத்தனை பேர் விரும்புவாங்க. இவன் எல்லாரையும் போல ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், வேலைக்கு போகணும், இவன் கல்லறையில குடியிருக்க அப்பாவை பார்த்து அப்பான்னு கூப்பிடணும், அம்மாவை பார்த்து அம்மான்னு கூப்பிடணும், சொந்த பந்தங்களை பார்த்து சித்தப்பா மாமான்னு கூப்பிடணும். எத்தனை பேர் ஆசைப்பட்டாங்க, எத்தனை வருஷமா ஆசைப்பட்டாங்க. ஆனா ஒரே நாளில அது எல்லாவற்றுக்கும் கர்த்தர் முடிவை கட்டளையிட்டாரு. ஹல்லேலூயா. இவன் உட்கார்ந்ததை பார்த்தபோது ஜனங்களுக்குள்ளே எல்லாம் அற்புதங்கள் நடக்கும்போது, எல்லா அற்புதங்கள் நடக்கும்போது ஆச்சரியம்தான் உண்டாகும், பிரமிப்பு தான் உண்டாகும். ஆனா இவனுக்கு அற்புதம் நடக்கும்போது மட்டும் பிரமிப்பு ஆச்சரியம் உண்டாகல. என்ன உண்டாயிற்று? பயந்தார்கள். ஆமேன்னு சொல்லுங்க, ஆமென். அப்போ கர்த்தர் சிலதை செஞ்சா பயப்படுற மாதிரி தான் இருக்கும், ஆச்சரியப்படுற மாதிரி எங்க அப்பாவால செய்ய முடியும், பிரமிக்கிற அளவிலும் கர்த்தரால செய்ய முடியும். அதே நேரத்துல பயப்படுகிற அளவுல கர்த்தர் கிரியை செய்ய. ஹல்லேலூயா சொல்லுங்க. உம் தயை பெரிதையா என் மேல், உம் தயை பெரிதை. எல்லார பார்த்து நான் ஆசீர்வதிக்கிறேன். மற்றவர்கள் எப்படி வாழணும் விரும்பணும்னு ஆசைப்படுறாங்க.